Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC யில் வெளியான ஹாப்பி நியூஸ் தான் பார்க்க போகிறோம். சற்று முன் TNPSC குரூப் ஃபோர் தேர்வுக்கான செய்தி வெளியிட்ட TNPSC லேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்னென்ற முழு விவரத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஹைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாள் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதினெட்டாம் தேதி. அறிவிக்கை எண் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது பார் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. செய்தி வெளியீட்டில் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வு நான்கு தொகுதி நாலு, அறிவிக்கை எண் வந்து zero one bar two thousand twenty four பணிகளில் அடங்கிய வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பதவிகளுக்கான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான எட்டாம் கட்ட மூல சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து இருபத்தைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடக்க போகுதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து TNPSC வளாகத்தில் நடக்க போகுது. ஸோ எனவே இந்த கவுன்சிலிங்க்கு யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறுஞ்செய்தி எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் மூலயமா அந்த டீட்டெயில்ஸை வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் வந்து கண்டிப்பாக லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் எல்லோரும் வேலையில் ஜாயின் பண்ணிடணும். ஸோ அதற்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கோம். ஸோ அடுத்தது குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றின ஒரு முக்கிய அப்டேட் விரைவில் வரப்போகுது. வந்த உடனே அந்த அப்டேட்டை நம்ம தெரிவிச்சிடலாம். இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஹைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.